ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே கேஎஸ்வி சிவாகம பாடசாலை வழங்கும் தினம் ஒரு தேவதை சிந்தனையில் இன்றைய தினம் வேந்தன் அப்படிங்கிற சொல்ல சிந்திச்சுன்னு வரோம். அதில் ஏற்கனவே மூன்று பொருள்களை பார்த்தோம். வேந்தன்கிற சொல்லுக்கு நாலு தேவதை பொருள், நாலு தேவதையோட பேரை வேந்தன்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்றைய தினம் வேந்தன் என்கிற சொல் சூரியனை குறிக்கும். தமிழகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்கள்லையும் அனைத்து சிவாலயங்கள்லையும் ஆகமப்படி பூஜை நடக்கிறது அப்படின்னா முதல் பூஜையே சூரியனுக்கு தான் பண்ணுவான். முதல் பூஜை சூரியனுக்கு, சூரிய பூஜை பண்ணி தான். அதே மாதிரி தீட்சை எடுத்துட்டு வீட்டில் வந்து பண்ணுறாங்கல்ல தனியாக ஆத்மார்த்த பூஜைன்னு சொல்கிறோம், அதுலேயும் சிவசூரிய பூஜை பண்ணி தான் சிவ பூஜை பண்ண முடியும். சூரிய பூஜை தான் முதல்ல. இதை விட பெரிய விஷயம் பார்த்துங்க, தமிழன் ரொம்ப காலமாகவே இந்த வேந்தன்கிற சாமியை கும்பிட்றாங்கிறதுக்கு சான்று என்னன்னா, சிந்து சமவெளி நாகரீகத்தில் இந்த சூரிய பூஜை பண்ணுறதுக்கு ஒரு விதமான தகடு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த தகடில் அரூபமாக தான் அந்த சூரியனை வணங்கியிருக்காங்க. சின்ன சின்ன லிங்கங்கள் ஆத்மார்த்த பூஜை, அதில் இந்த சூரியனுடைய குறியீடை பதித்திருக்கிறார்கள். அப்போ அவ்வளோது காலமாக சூரிய வழிபாடு தொடர்ந்து இருக்கிறது. அவ்வளோ சிறப்பு சூரியனுடைய வழிபாடு. அதோடு மாத்திரம் இல்லாமல் பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது சூரியனை நேரடியாக பார்த்து சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறது. யோசிச்சு பாருங்க, சூரியனை நேரடியாகவே பார்த்து அப்படியே சாமின்னு கும்பிட்றான். இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கம் இருக்குது. நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தா காலம்புரை எழுந்தோன்னா உழவர்கள் தனியாலாம் சாமி வீட்டில் ஆத்மார்த்த பூஜை, படம், விளக்கு அதெல்லாம் எதுவும் இருக்காது உழவர்கள் வீட்டில். அப்படியே எளிமையாக இருப்பாள். ஆனால் நேரடியாக சூரியனை பார்த்து ஒரு வணக்கம் போடும். அந்த காலை சேத்துல வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வயலுக்கு போகிறான் அப்படின்னா அந்த வய அப்படி கையை எடுத்து அப்படி சூரியனை பார்த்து ஒரு வணக்கம். சூரியனை பார்த்து வேலைக்கு போவான், சூரியனை பார்த்து வேலையை விட்டு ஏந்திருப்பான். காலம்புரை உதிக்கிறதுக்கு முன்னாடி ஏற கையில் பிடிச்சான்னா அப்படியே சூரியன் வந்து அஸ்தமிக்கும் போது அந்த வேலையை விட்டுட்டு வெளியில் வருவான். காலத்தின் வடிவாக, கடவுளின் வடிவாக உச்சி சூரியனை பார்த்து சாப்பிட போவான்.
இவ்வளோ அழகு பாருங்க. அதை விட சிறப்பு என்ன தெரியுமா? அந்தணர்கள் வேதத்தில் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? வேதத்தை படிக்கணும்னாலே பூணல் போட்டுக்கணும்னு சொல்கிறா. அப்படி பூணல் போட்டுக்கிறதுக்கு தகுதி எந்த சாமியை கும்பிடணும்? சூரியனை கும்பிடணும். அந்த உபநயனம்ங்கிற வார்த்தையினால அந்த மந்திரம், காயத்ரி மந்திரம் எந்த சாமிக்கு உரியது அப்படின்னு கேட்டால் சூரியனுக்கு உரியது. இப்போ இந்த சூரிய வழிபாடு என்பது தமிழர்கள் அப்படிங்கிறத மிகச்சிறப்பாக கும்பிட்டுருக்கா. அதில் என்ன விசேஷம் அப்படின்னா வேறு விதமாக வணங்குறா. அவன் ரொம்ப பெருசாக மணி அடித்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை, சாதாரண மிக எளிமையாக கையை இப்படி தூக்கி இப்படி கும்பிட்றான். அந்த சாமி அப்படியே நேரடியாக பார்க்குறான், அவ்வளோதான், பெரிய விஷயம்லாம் இல்லை. ஆனால் அது அத்துணை நன்மைக்கும் காரணமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசர்களில் சூரிய வம்சம்னு இருக்குது. அந்த சூரிய வம்சத்து அரசர்கள் சந்திர வம்சத்து அரசர்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளுகிறார்கள். அப்போ இறை, இறைவன் இதெல்லாம் அந்த பண்பெல்லாம் ஒன்றாவே இருக்கு பாருங்க. இப்போ ராமர் ஒரு வம்சம், அந்த வம்சத்தை ரா கும்பிடுறா, சாமியாக கும்பிடுறா. அப்போ சூரியனுடைய வம்சம் அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்கு. அது சரி, இந்த சூரியனை நாம் தொடர்ந்து வணங்குறதுனால பாலை நிலத்து கடவுளாக வெய்ய வெய்யோன்னு சொல்லப்படுற வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா. மாணிக்கவாசகர் சொல்றார், சிவபெருமான்கிட்ட நேரடியாக பாடம் படித்த தமிழ், இறைவன் எழுதிய தமிழ் திருவாசகம். சிவபுராணத்தை சொல்ற வெய்யாய் சூரியன், தனியாய் சந்திரன். இப்போ நம்ம சந்திரனை பார்த்தோம். அப்போ மக்கள் பாருங்கள், சூரியனையும் சந்திரனையும் சாமியாக கும்பிட்டுருக்கா. அந்த சிவன் கோயில் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா தாமரை தண்டோட சூரியன் இருக்கும். அந்த தண்டு போட்டிருப்பா. மற்ற சாமிக்கெல்லாம் தாமரையை தான் போடுவா, அது பகல் நேர குறியீடு. அல்லியை போட்டால் இரவு நேர குறியீடு. இந்த சூரியனுக்கு மாத்திரம் தாமரை தண்டோட போட்டிருப்பா, தோளில் சாஞ்சா மாதிரி. சோழ மன்னர்கள் தங்களை சூரிய வம்சத்து அரசர்களாக கூறிக்கொண்டார்கள். இப்படி இந்த சூரிய வழிபாடு தமிழகத்து மருதநில பகுதியிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து ஆலயங்களிலும் இருக்கிறது. நாமும் வணங்கி இந்த சூரியனை கும்பிட்டா என்ன வரும் அப்படின்னா இறைவனை பெரும் ஞானம் வரும். இறைவனை தேவதைகளோடு தொடர்பு பெறுகிற ஒரு ஞானம்தான் சூரியனுடைய வழிபாட்டில் மிகச்சிறப்பு. சிவசூரியன்னு சொல்கிறா, நாராயணன் சூரிய நாராயணன்னு சொல்கிறா, பானுமண்டல மத்தியஸ்தான்னு சொல்கிறா. எல்லாருமே சூரியனை கும்பிடுவா. அதுக்குள்ளே எல்லா தெய்வத்தினுடைய பண்பும் சூரியனுக்குள்ளே இருக்குது. அந்த ஒரு தேவதையை கும்பிட்டா அனைத்து தேவதைகளுடைய அருளையும் பெறலாம். அதை நாம் வணங்கி அனைத்து தேவதையினுடைய அருளையும் ஒரு சேர பெற்று மகிழ்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.